பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அன்றாட தேவைக்காக நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பணமுமே செலவாகிடும். வரும் பணம் எல்லாம் இப்படியே போயிடுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளுமே ஒரு கவலை இருக்கும். இனி பணத்தை எப்படியாவது சேமிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதற்கான முயற்சியை தான் நம்ம யாருமே எடுக்கிறது இல்லை. எனவே இந்த ஒரு வீடியோவில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எப்படி சேமித்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு சில ட்ரிக்ஸை நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சேமிப்பு அப்படின்றது ஒரே நாளில் உருவாகிற ஒரு பழக்கம் இல்லை. சேமிப்பு இல்லாத குடும்பம் குறையில்லாத வீடு அப்படின்னு ஒரு பொன்மொழி இருக்கு. இதை சின்ன வயசுல இருந்தே ஒருவர் பழகி இருக்கணும். அதே போல சேமிப்பு இருந்தால் மட்டுமே எதிர்காலத்தில் சந்தோஷமான மற்றும் நிதி நிலைமையில பிரச்சனை ஏற்படாம வாழவும் முடியும். அப்படிதான் சிக்கனமும் சேமிப்பும் பொருளாதார சமநிலையை பேணுகின்றன அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. கருப்பொருளுங்க ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதிகளில் உலக சிக்கன தினமும் கொண்டாடப்படுது. சிக்கனமாக இருப்பது என்பது தேவையில்லாத செலவுகள் என நினைக்கும் செலவுகளை நீக்கிட்டு நல்ல முறையில செலவழிப்பதாகும். அப்படிதான் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எப்படி சேமித்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸை நாம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை முதல்படியாக நீங்க எவ்வளவு செலவு செய்றீங்க அப்படின்றத நீங்க கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ஒரு மாதத்துல நீங்க எவ்வளவு செலவு செய்றீங்க, அதே போல நீங்க பட்ஜெட்டை ஃபர்ஸ்ட் உருவாக்கணும். நீங்க என்னென்ன செலவுகள் செய்றீங்க அப்படின்றத ஒரு பட்ஜெட்டா பிளான் பண்ணுங்க. உங்களுடைய வரவு செலவு திட்டத்தை வருமானத்துடன் ஒப்பிடும்போது செலவுகள் என்ன என்பதை நீங்க இலக்காக வந்துட்டு தெரிந்து கொள்ளணும். அதே போல இதன் மூலம் அதிகமான செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தவும் முடியும். உங்களுடைய வருமானத்துல 15ல இருந்து 20% வரை சேமிப்பதற்கான ஒதுக்கி வைப்பது உங்களுக்கு நல்லது. இப்போ எக்ஸாம்பிள், நீங்க ஒரு 10,000 ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு 3,000 இருந்து 4,000 ரூபாய் நீங்க சேமிக்கிறதுக்காக உங்களுடைய லைஃப்ல நீங்க பிளான் பண்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம அன்றாட வீண் செலவுகளை நீங்க குறைத்து கொள்ளணும். அதே முறை கடைகள்ல சாப்பிடுவது, திரையரங்களுக்கு செல்வதுன்னு விதவிதமான ஆடைகள் வாங்குவதுன்னு நீங்க நிறைய செலவுகள் பண்ணலாம். அந்த செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். பணத்தை சேமிப்பதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று உங்களுக்கு இதுவாகும். அதே போல எதற்காக பணத்தை சேமிக்க வேண்டும் அப்படின்னு உங்க எல்லாருக்குள்ளுமே ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க. சம்பளம் வந்தவுடன் தேவைகளை முடித்துட்டு மீதமுள்ள பணத்தை சேமிக்க நினைக்க வேண்டாம். முதல்ல சேமிப்புக்கான பணத்தை தனியாக எடுத்து வைத்துட்டு பின்னர் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது உங்களுக்கு நல்லது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணத்தை வீட்டிலேயோ இல்லை வங்கியிலேயோ சேமித்து வைப்பதன் மூலம் அதனுடைய பெறுமதி குறைந்து விடும் அப்படின்னு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. எனவே உங்களுடைய சேமிப்பை முதலீடு செய்து பணத்தை அதிகரிக்க முயற்சித்தும் பாருங்க. நிறைய பேங்க்ஸ்லயும் நிறைய இடங்கள்லயும் சேமிப்பு ஸ்கீம்களும் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய சேமிப்பு பணத்தை வைத்து நீங்க ஏதாவது ப்ராப்பர்ட்டியும் அடுத்தடுத்து டெவலப் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டியும் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சேவிங்ஸாகவும் இருக்கும்.
ஸோ இந்த ஒரு ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நீங்கள் பெருமளவு சேமித்து வைத்து வாழ்க்கையில் ரொம்பவே நிம்மதியாக வாழலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.